Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்பது பழமொழி. மேளதாளங்கள் முழங்க அட்சதை தூவி அனைவரும் கூடி நடைபெறக்கூடிய திருமணங்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இதில் எதுவுமே இல்லாமல் நடைபெற்ற ஒரு இரட்டை திருமணமானது நம் மனதை நெகிழச் செய்யும் ஒரு நிகழ்வாகும். மிகச் சிறப்பான முறையில் ஊரையே அழைத்து விருந்து வைத்து நடத்தப்படக்கூடிய திருமண விழாக்களில் கேளிக்கை, மது என சகல சௌக்கியங்களும் செய்யப்படுகின்றன. வான் அதிரும் வெடிகளும் விண்ணை முட்டும் ஃப்ளெக்ஸ் மற்றும் பேனர்கள் என ஆடம்பரங்கள் நிறைந்த திருமண கொண்டாட்டங்கள் பெருமிதத்துடன் நடக்கக்கூடிய இந்த நிலையில்தான் தீவிர சிகிச்சை பிரிவில் 4 பேர்கள் மட்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்டு நடைபெற்ற இந்த திருமணம் எல்லோரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்துள்ளது. அதனை விரிவாக பார்ப்பதற்கு உங்களை கரம் கோர்த்து அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். உத்தரப்பிரதேசத்தின் உன்னால் பகுதியைச் சேர்ந்தவர் ஜீனத் என்பவர். இந்த ஜீனத் இக்பால் 55 வயதானவர். இவருக்கு ஒரு மகனும் 2 மகள்களும் உள்ளனர். மூத்த மகள் தார்கா சையத், இளைய மகள் டான்சிலா சையத். இவர்கள் இருவரும் முறையே 26, 24 வயதானவர்கள். இவர்களுக்கு மும்பையில் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதியன்று திருமணம் நடத்த முகமது ஜீனத் இக்பால் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த சூழலில் கடந்த 8/6/24 அன்று அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது. உடனடியாக இவர் Lucknow வில் உள்ள ராஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் உடனடியாக அவரை அவசர சிகிச்சை பிரிவிற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். அவர் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று மருத்துவர்கள் கூறினார்கள். எனவே தனது உயிர் பிரிவதற்கு முன்பு 2 மகள்களின் திருமணத்தையும் நேரில் பார்க்க வேண்டும் என்று ஜுனைத் விரும்பினார். அவரது மகள்களும் அதே விருப்பத்தை வெளிப்படுத்தினார்கள். இது தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகத்திடம் குடும்பத்தினர் முறையிட்டனர். மனிதாபிமான அடிப்படையில் அவசர சிகிச்சை பிரிவில் திருமணத்தை நடத்துவதற்கு நிர்வாகமும் அனுமதி அளித்தது. அதன்படி 15/6/2024 அன்று ஜீனத் இக்பால் படுக்கைக்கு அருகிலேயே அவரது 2 மகள்களின் திருமணம் அமைதியாக நடைபெற்றது. இது குறித்து அவரது 2 மகள்களும் கூறியதாவது: எங்கள் தந்தையே எங்களது உலகம். அவரது ஆசி இல்லாமல் திருமணம் செய்து கொள்ள எங்களுக்கு விருப்பமில்லை. எனவே மருத்துவமனை நிர்வாகத்திடம் நாங்கள் அனுமதி கோரினோம்.
மனிதாபிமான அடிப்படையில் எங்களுக்கு அனுமதியும் கிடைத்தது. எங்கள் தந்தை சுய நினைவுடன் இருக்கும்போது அவரது முன்னிலையில் இருவரும் திருமணம் செய்து கொண்டு அவரது கடைசி ஆசையை நிறைவேற்றினோம். அவசர சிகிச்சை பிரிவில் இதர நோயாளிகளுக்கு தொற்று ஏற்படக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். நாங்கள், அதாவது மணமக்கள், மத போதகர் என 5 பேர் மட்டும் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டோம். எங்களோடு மருத்துவர்களும் செவிலியர்களும் இருந்தனர் என்று அவர்கள் கூறினார்கள். மிக எளிமையான முறையில் அவசர சிகிச்சை பிரிவில் நடைபெற்ற இந்த நிக்கா 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதியே நடைபெற்று முடிந்துவிட்டது. ஆனாலும் 16/6/24 அன்று தந்தையர் தினத்தை முன்னிட்டு இந்த திருமண காட்சி வீடியோவானது சமூக ஊடகத்தில் அதிகமாக பகிரப்பட்டது, பார்க்கப்பட்டது, ரசிக்கப்பட்டது. தந்தை மகள்கள் பாசத்தை வெளிப்படுத்தும் இந்த திருமணம் சமூக ஊடகத்தில் வேற லெவலாக மாறிப்போனது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். அன்பு, பாசம் மற்றும் மரியாதை ஆகியவற்றின் காரணமாக நடைபெற்ற இந்த திருமணம் பல இதயங்களை தொட்டுவிட்டது. குடும்ப பிணைப்புகளில் முக்கியத்துவத்தையும் திருமணம் போன்ற முக்கிய வாழ்க்கை தருணங்களில் தங்கள் அன்புக்கு உரியவர்கள் அதன் ஒரு பகுதியாக இருப்பதை உறுதி செய்ய மக்கள் நம் நாட்டில் எவ்வளவு தூரம் செல்கிறார்கள் என்பதையும் இந்த சம்பவம் நமக்கு படம் பிடித்து காட்டி பாடம் புகட்டுகிறது. இதற்கு பதிலளித்த ஒரு பயனர், திருமணமான தம்பதிகளை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். மேலும் முகமது இக்பால் தனது மகளின் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் மற்ற அழகான விஷயங்களையும் பார்க்க விரைவில் குணமடைவதற்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். இங்கு தந்தை மகள் ஆகிய இருவருக்கும் இடையே உள்ள பாசப்பிணைப்பை நோக்கும்போது உண்மையிலேயே நெஞ்சு நெக்குறுகிறது என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.